Annamalai அவர்கள் கோவையில் வந்து இப்போ நிற்கிறாரு. அவர் எதிர்க்கிறதுக்கு அதே மாதிரி பலம் வாய்ந்த அதிமுகவில் இருந்து சிங்கை ராமச்சந்திரன் சொல்லிட்டு அவரும் நிற்கிறாரு. அதே மாதிரி திமுகவில் இருந்து கணபதி ராஜ்குமார் அவரும் இருக்கார். ஸோ எந்த வகையில் இவங்க எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது Annamalai is the best அப்படின்ற ஆப்ஷன் மக்கள் சூஸ் பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? Because you are supporting Annamalai, right? So என்ன ஆஸ்பெக்டில் டிஃபர் பண்ணுறீங்க நீங்கள் அவங்களோட?
அண்ணாமலையோட ஃபீல்டுன்றது போலீஸ் டிபார்ட்மெண்ட். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவருக்கு அடிதடி, அந்த திருடனை பிடிக்கிறது, அடிதடியாக இருக்கிறவனை எதிர்த்து கட்டி போடுறது, இதெல்லாம் தான் இருக்கும். ஆனால் அவர் மனசுலேயே அரசியல் பக்குவமாக செய்யணுன்ற ஒரு ஆசை வந்து விட்டது. நாடெல்லாம் திருத்தணும். ஏன்னா போலீஸ்காரனை ஜெயிலில் போட்டால் உடனே ஜாமீன் வாங்கி வெளியே போகிறது, லஞ்சம் கொடுக்கறது, வெளியே ஓடிடுறாங்க. அதுக்கெல்லாம் சரியாக வராதது. அப்போ அவரே அதில் முன்மாதிரியாக களத்தில் இறங்குறாரு. கோவையில் தான் அதை தொடங்குறாரு. கோவையிலேருந்து திருத்தத்துக்கு ஆரம்பிக்கிறாரு. கோவை மக்கள் சிட்டியில் இருக்கிறவங்கெல்லாம் அண்ணாமலையை புரிஞ்சுக்கிட்டாங்க. சிட்டி ஓட்டு பூரா அண்ணாமலைக்கு தான். வில்லேஜ் உள்ள நிறைய இடங்கள் இருக்கு, அங்கே அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும். அங்கே போய் கேன்வாஸ் பண்ணான்னா அங்கே அவருக்கு ஓட்டுகள் அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி எப்பப்பாரு பழம்பெருச்சாளிகளே வர்றதை தடுக்கணும்னா உள்ள உள்ள கிராமங்கள், குக் கிராமங்கள்னு சொல்லுவாங்க, அங்கெல்லாம் அவர் பயணிக்கணும். அங்கே பயணித்து மக்களுக்கு நான் வந்திருக்கேன்றதை சொல்லணும். ஏன்னா அவங்க கையில் மேபி மீடியா இல்லை, செல்ஃபோன் இல்லை, வாட்ஸ்அப் அதெல்லாம் அவங்க கற்றுருக்க மாட்டாங்க. அவங்க வயல்வெளி, அது வீடு, குடும்பம், வயல்வெளி அப்படியே இருந்திருப்பாங்க. எப்பயாவது தான் சினிமாவும் கூட பார்ப்பாங்க. அவங்களுக்கு இவங்க தான் கொண்டு போய் சேர்க்கணும்.
அதெல்லாம் ஓகே. மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது இதில் மட்டும் தான் டிஃபர் ஆகுவாரா? வேறு எந்த பெரிய சேஞ்சஸும் கிடையாது இல்லையா? அப்படி பார்த்தா மற்றவங்களும் ஓகே தானே? அப்போது அண்ணாமலை காட்டிலும் மற்றவங்களும் ஓகே தானே?
புரியல.
இது ஒரு விஷயம் தானே டிஃபர் ஆகுறாரு.
அப்படி கிடையாது. இதில் மோடி அவர்களும் இதில் பங்கெடுக்கிறாரு. மோடி அவர்கள் ஒரு மனிதராக, தனி ஒரு மனிதராக இந்த எல்லாத்தையும் திருத்தணும்னு பார்க்குறாரு. அவர் உட்காரதுக்கே நேரம் இல்லாமல் சுற்றி சுற்றி வந்து நாட்டை திருத்தணும்னு பார்க்குறாரு. அதில் இந்த அண்ணாமலை மாதிரி கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கிறவங்களும் வந்தாதான் அதெல்லாம் செய்ய முடியும். நாட்டையே திருத்தணுங்கிறது லேசான காரியமா? இப்போ தான் அவங்களும் முதல்ல இறங்கியிருக்காங்க. இப்போ பொதுமக்கள்லாம் யார் யார் விரும்புகிறாங்களோ அவங்களையும் மேலே கொண்டு வரணும். அதை மாதிரி இருக்குது. எதை நான் சொன்னேனே, கமலாலயத்தில் போய் பார்த்தா திரும்பி திரும்பி இருக்கிற 4 முகங்கள், எல் முருகன், வானதி மேடம், சில பேருக்கு மட்டும்தான் இருக்கிறாங்க. அங்கேயே ஒன்றும் வளர்க்கலையே. ஆக மாத்திரம் மக்களோட இணைந்து மக்களையே மேலே கொண்டு வந்தால் இதெல்லாம் நல்லபடியாக ஈஸியாக பண்ண முடியுங்கிறது என்னோட கருத்து.
டிஎம்கே என்ன சொன்னாங்க? எங்க கிட்ட 35க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இருக்கிறாங்க, பணம் வரக்கூடிய அமைச்சரவையெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. அப்படிதாங்க ஐயா நடந்தது. இதுல எல்லாம் பணம் வருது. சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட், அதாவது சாலை மார்க்கமாக சாலை துறை, அதெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்க, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் எடுத்தாச்சு. டெலிகம்யூனிகேஷன் துறை, நாங்க தாங்க டெலிவிஷன் சேனலே நடத்துறோம், அதனால டெலிகம்யூனிகேஷன் எங்களுக்கே கொடுத்துருங்க, எடுத்தாச்சு. இன்னொரு பையனுக்கு கெமிக்கல் டிபார்ட்மெண்ட் வேணும், அவருக்கு ஒரு கெமிக்கல் அண்ட் ஃபர்டிலைசர் கொடுத்துருங்க, அதுல லட்சக்கணக்கான கோடி இருக்கு, அது எடுத்தாச்சு. ஐயா, நாம் மறந்து விடக்கூடாது. ஜனநாயகத்தில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னன்னாங்க ஐயா, வேகமாக மறந்து விடுகின்றோம். ஜனநாயகத்துல, அதுவும் இந்திய ஜனநாயகத்துல மறதி என்பது ஒரு தேசிய வியாதியாக மாறி இருக்கிறது. மறந்துடுறோம். 2004 எப்படி இருந்தது என்பதை நாம் யாரும் மறக்கக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்கள், எல்லாம் உட்கார்ந்து இந்த நாட்டை வந்து எப்படி கூறு ஓட்டுனாங்கன்னாங்க, ஒரு ஆட்டை வெட்டுற மாதிரி வெட்டிக்கிட்டாங்க. எனக்கு கால் கொடு, எனக்கு தலை கொடு, எனக்கு வந்து குடல் கொடு, எனக்கு நெஞ்செலும்பு கொடு என்பது போல அந்த நாட்டை சின்னா பின்னமாக வெட்டி மம்தா பானர்ஜி அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு துறை எடுத்துக்கிட்டாங்க. கடைசியா என்ன ஆச்சு? எந்த கட்சிக்கும் ஒரு வலிமையான பிரதம மந்திரி வேண்டாம் என்பதிலே உறுதியாக இருந்தாங்க. ஏன்னா வலிமையான ஒரு பிரதம மந்திரி வந்து உட்கார்ந்துட்டா இவர்கள் கொள்ளை அடிப்பதற்கு அந்த பிரதம மந்திரி அனுமதி தரமாட்டாங்க. அதனால் எல்லா கட்சிகளும் ஒரு விதத்துல ஒற்றுமையில் எப்படி இருந்தாங்கன்னா, வாய் பேசாத ஒரு பிரதம மந்திரியை கொடுத்துருங்க, அவர் கேபினெட் மீட்டிங்க்கு அந்த சேர்ல உட்கார்ந்தா மட்டும் போதும், சுத்தி நாங்கெல்லாம் உட்கார்ந்துக்கிறோம், நம்ம பாத்துக்கிறோம். இதற்கு எவ்வளவு பெரிய அநியாயம். நாங்க 2G ராஜா நமக்கு எல்லோருக்குமே தெரியும், நீலகிரியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், இப்ப வேட்பாளராக இருக்கிறாங்க. அவர் 2G action, அந்த ஊழலே பாத்தீங்கன்னா அந்த ஆக்ஷன் முறையை மாத்துறார். மன்மோகன் சிங் அவர்கள் ராஜாக்கு ஒரு கடிதம் எழுதுறார். ராஜா அவர்களே, இந்த முறையை நீங்கள் பின்பற்றாதீர்கள், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் என்கின்ற முறையை வந்து ஒத்து வராது. ராஜா அவர்கள் பிரதம மந்திரி கடிதம் எழுதுறாங்க, டியர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், என் லீடர் எல்லாம் பேசிட்டோம், இந்த முறையைத்தான் நாங்கள் பின்பற்ற போகின்றோம் அப்படின்னு. இந்திய ஜனநாயகத்தில் அதை பார்த்திருக்கிறீங்களா? ஒரு கேபினட்டில் இருக்கக்கூடிய மந்திரி பிரதம மந்திரியை எதிர்த்து ஒரு கடிதம் எழுதுகின்றார். நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆக்ஷன் முறைதான் சரி, அதை நான் மாற்றப் போவது கிடையாது. எதற்கு சரி? ஆக்ஷன் வருவதற்கு முன்பாகவே ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் வாங்கிவிட்டது. பிரைம் மினிஸ்டரை எதிர்த்து ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சி இந்த 2G டேப்னு கொஞ்சம் ரிலீஸ் பண்றதெல்லாம் நீங்க கேட்டிருக்கலாம். சமூக வலைதளத்துல அந்த 2G ஊழல் நடந்த பொழுது தொலைபேசியில ராஜா அவர்கள், TR Balu அவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய சீஃப் செக்ரட்டரி, நம்முடைய காவல்துறையினுடைய இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஹெட், இவங்கெல்லாம் போன்ல பேசி டேப் ஆகி வெளியே வந்த ஆடியோவை முதன் முதலாக உங்களுக்கு ரிலீஸ் பண்ண. அந்த ஆடியோவை சில பேர் கேட்காம இருந்திருக்கலாங்க. என்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு 2 நிமிஷத்துல சொல்றேன். 2G case ஆயிருச்சு, சிபிஐ வந்தாச்சு, எஃப்ஐஆர் போட்டாச்சு. TR Balu அவர்கள் போன் பண்ணி சொல்றாரு, சிபிஐ எப்ப ரைடுக்கு அனுப்பிச்சா சரியா இருக்கும், டேட்டை குறிச்சு சொல்லுங்க அப்படின்னு. அப்ப முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவருடைய தனி செயலாளராக இருந்தவர் ஐயா சொல்றாங்க, நாளைக்கு சிபிஐ அனுப்பிச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏன் நாளைக்கு அனுப்பணும்னு கேட்கறாங்க. நாளைக்கு நம்முடைய ராமநாதபுரத்துல மீனவ சொந்தங்கள்ல ஆர்ப்பாட்டம் பண்றாங்க இலங்கைக்கு எதிராக. அன்னைக்கு நீங்க சிபிஐ ரைட் நடத்துனீங்கன்னா நாங்க மீடியா கூப்பிட்டு சொல்லிடுவோம், பிஷர்மேன், அதாவது நம்முடைய மீனவ சொந்தங்கள் அதிகமா டிவியில காட்டுங்க, அதை நியூஸா போடுங்க, சிபிஐ ரைட போடாதீங்கன்னு சொல்லிடுவோம், அதனால் நாளைக்கு வந்தா சரியா இருக்கும். பாருங்க, திரும்ப TR Balu அவர்கள் பேசுகின்றார், எங்க அனுப்பணும் அப்படின்னு. இந்த வீட்டுக்கு அனுப்புங்க, நாங்க டாக்குமெண்ட்ல வச்சிடறோம், வந்து ரைடு பண்ணிட்டு போலான்னு. ராஜா அவர்கள் தொலைபேசியில பேசுறாரு, நான் பாஸ் கிட்ட பேசிட்டேன், எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டேன், சிபிஐ அதிகாரிகளை இல்லத்திற்கு அழைத்து இவருடைய வீட்டில் உட்கார்ந்து ஸ்டேட்மெண்ட்டை சிபிஐ அதிகாரிகளை எழுதுறாங்க, ராஜா அவர்கள் என்ன சொல்ல வேண்டும் என்று கையெழுத்து மட்டும் இவர் போடுறார். அதை TR Balu அவர்கள் சொல்றாங்க, பேசுறவங்க எல்லாம் பேசிட்டேன், ராஜா அவர்கள் கையெழுத்து மட்டும் போட்டா போதும், இதெல்லாம் பாத்துக்கலாம். எதற்காக இதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறேன்? இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அது தெரியாது. நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு மோடி ஐயாவை பார்த்து வளர்ந்தவர்கள். 10 ஆண்டு காலமாக, அதாவது 2014 7 வயசு இருந்த ஒருத்தர் இன்னைக்கு ஓட்டு போட போறார். 2014 7 வயது, 7 வயது நம்ம குழந்தை, 4ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு குழந்தை 2014 இந்த முறை வாக்காளர். அவருக்கு சொல்ல வேண்டியது நம்ம கடமை இல்லைங்களா? இந்தியா எப்படி இருந்துச்சு 2014 இந்தியாவை எப்படி ஆண்டார்கள், இந்த கூட்டணி கட்சியில எப்படி இருந்ததுங்க, எப்படி இந்த நாட்டை சின்னாபின்னமாக்கி கொண்டிருந்தார்கள் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த 2G டேப்பை விட்டோம். நீங்க எல்லாம் கேளுங்க எப்படி இந்த நாடு இருக்கு. என்னங்க ஐயா ஏன் எப்படி இருந்துச்சு? தனி பெரும்பான்மை இல்லாம ஒரு ஆட்சி, கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாமே சுயநலத்திற்காக, தன்னுடைய மகன் நன்றாக இருக்க வேண்டும், மகள் நன்றாக இருக்க வேண்டும், கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக UPA என்கின்ற கூட்டணி இந்தியாவை குறைந்தபட்சம் 20 ஆண்டுகள் பின்னோக்கி எடுத்து சென்றிருந்தார்கள். குறைந்தபட்சம் 20 ஆண்டுகள் கண்டமேனி கடன் கொடுத்து, பேங்க்ல வந்து அவர்களுக்கு தெரிஞ்ச கார்ப்பரேட் கம்பெனிக்கெல்லாம் கடன் கொடுத்து, அதை பாரதிய ஜனதா கட்சி வந்து சுத்தப்படுத்துவதற்கே 5 ஆண்டுகள் தேவைப்பட்டது. எல்லா பேட் அசட்டுங்க ஐயா.